கொஞ்ச நாட்களாகவே அப்படின்னு சொல்கிறத விட கொஞ்சம் வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஹேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதாவது தனக்கு பிடிக்காத ஹீரோக்களோட படங்களை காலி பண்ணுற அந்த ஒரு விஷயம்தான் எல்லா ஹீரோக்களுக்கும் இப்போ பாதகமாக அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பல கட்சியினரும் உள்ள வந்து தங்களுக்கு கொள்கைக்கு பிடிக்காத கருத்துடைய ஹீரோக்கள் எப்போவாவது பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியை விமர்சனம் பண்ணியிருப்பாங்க, இல்லை நம்ம கட்சியோட கொள்கையை விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு பிஆர் டீம் வச்சு ஒர்க் பண்ணி அந்த படத்துக்கு நெகட்டிவிட்டி பரப்புறது. இதை நம்ம ஒரு 1000 தடவை சொல்லுவோம், சொல்லியிருக்கோம், இன்னும் கூட அது நடந்து தான் இருக்குது. குறிப்பாக சூர்யாவுக்கு அதை தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயத்தை யார் தொடர்ந்து பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பாஜக பாமக கட்சியினர், அப்புறம் அஜித் விஜய் ரசிகர்கள், இவங்க தான் வந்து சூர்யா படத்துக்கு நெகட்டிவிட்டி பரப்புறாங்க அப்படின்னு. ஆனால் இப்போது ஒரு பிரபல சினிமா விமர்சகர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காரு. என்ன தகவல்னா, சூர்யாவை தொடர்ந்து தன்னுடைய பிஆர் டீமை வச்சு ஒரு ஹீரோ தாக்கிட்டே இருக்காரு. சூர்யாவை பற்றி எந்த அளவு நெகட்டிவிட்டி பரப்பணுமோ அந்த அளவுக்கு பரப்ப செஞ்சிட்டு இருக்காரு. காசு கொடுத்தே பல வருடங்களா இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு அந்த ஹீரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பா அந்த ஹீரோ யாரு அப்படிங்கிறத வந்து பேரை சொல்லாம மறைமுகமாக சொல்றாரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான டிவியிலேருந்து வந்த நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவி பேரை சொல்றாரு. ஸோ விஜய் டிவிலேருந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான ஒரு ஹீரோவாக மாறி இருக்கிற ஒரு நடிகர் அவர் தான் சூர்யா படத்தை வேணும்னு தன்னுடைய IT wing மூலம் பார்த்தீங்கன்னா காலி பண்றாரு அப்படின்னு போட்டு உடச்சிட்டாரு. அதாவது அவர் யாரை சொல்றாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், sivakarthikeyan தான் சொல்றாரு அப்படிங்கிறது பச்சை குழந்தை கூட தெரியும். சரி, sivakarthikeyan மேலே என்ன சூர்யாவுக்கு வன்மம், சூர்யா மேலே ஏன் sivakarthikeyan வன்மம் அப்படிங்கிற அந்த ஒரு டாப்பிக்கை விசாரிக்கும் போது சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்தியோட ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அவருக்கு வந்து எது கெடுதல் செஞ்சிருக்காரு அப்படின்னு sivakarthikeyan ரசிகர்லாம் வந்து சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் கிடையாது. என்ன விஷயம்னா, ஏஇ ஞானவேல் ராஜா இருக்காரு பார்த்தீங்களா, நம்ம ஸ்டுடியோ கிரீன் அதிபர், அவருக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் இந்த மிஸ்டர் லோக்கல் படத்தில் வந்து ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. அதை மனசில் வச்சுட்டு தான் கேஇ ஞானவேல் ராஜா மேலே இருக்கிற காண்டை சூர்யா பக்கம் திருப்பி இருக்காரு sivakarthikeyan. குறிப்பாக இதற்கு காரணம் சூர்யாவை தான் இருப்பாருன்னு இவராக நினச்சிக்கிட்டு தன்னுடைய IT wing மூலம் வந்து சூர்யா படத்துக்கு நெகட்டிவிட்டி பரப்பிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஒருவேளை சூர்யாவுக்கு எதிராக sivakarthikeyan தன்னுடைய ஐடி விங்கை பயன்படுத்தினா நாளைக்கு சூர்யாவோட ரசிகர்களும் sivakarthikeyan படத்தை புறக்கணிக்கிறதுக்கான 100% சாத்தியம் இருக்குது. ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டே இருந்தால் இரண்டு தரப்புமே நஷ்டம் தான் அடையும். குறிப்பாக வந்து சினிமா தொழில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நலிந்து போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இந்த ஹீரோக்கள் தங்களோட தனிப்பட்ட வஞ்சகத்திற்காக தயாரிப்பாளரோட படத்தை காலி பண்ணுறது நிச்சயமாக ஏற்கத்தக்கதல்ல. ஏன்னா தனக்கு பிடிக்காத ஹீரோனா அந்த படம் ஓடல நஷ்டப்படுது அந்த ஹீரோவை தாண்டி தயாரிப்பாளர் தான். ஸோ அதை மனசில் வச்சுட்டு இந்த மாதிரி பகைமையை வளர்த்தாம தன்னுடைய படங்கள் கதை நல்லா இருந்தால் ஓடும் அப்படிங்கிற மனசை வச்சு தன்னுடைய படங்களை அழகாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற வழியை பார்க்கணும். அதுக்கு தான் ஐடி விங்கை யூஸ் பண்ணுமே தவிர பிற படங்களையோ பிற தயாரிப்பாளர்களையோ பிற ஹீரோக்களையோ அழிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.